உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மூவொரு இறைவன் பெருவிழா பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. ஒருமை உறவை வளர்ப்பவர் நம் கடவுள். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது மூவொரு இறைவன் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. தந்தை, மகன், தூய ஆவி மூவரும் ஒரே கடவுள் என்பதே மூவொரு இறைவன் விழா. அதுவே நம் கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை நம்பிக்கை. மூவொரு இறைவனை வெளிப்படுத்தியவர் இயேசு கிறிஸ்துவே. அன்னை மரியா தூய ஆவியால் கருவுற்று இயேசுவை பெற்றெடுத்ததும், யோர்தான் நதிக்கரையில் இயேசுவே இவரே என் அன்பார்ந்த மகன் என்று தந்தை தம்மை வெளிப்படுத்தியதும், புறா வடிவில் தூய ஆவி இறங்கி வந்ததும் மூவொரு இறைவனின் அடையாளமாய் இருக்கிறது. இயேசு மீட்பு பணியில் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று அன்பு கட்டளை கொடுத்தார். இயேசு இறை தந்தையிடம், தந்தாய், நாம் ஒன்றாய் இருப்பது போல அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக என்று ஒருமைப்பாட்டிற்காக ஜெபித்தார். இறைவன் விரும்பும் தலை சிறந்த பண்புகளான அன்பு, மன்னிப்பு நம் வாழ்வாக வேண்டும். நம்மில், குடும்பத்தில், சமுதாயத்தில் ஒன்றித்து வாழ்வோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. முதல் வாசக முன்னுரை. இறை ஞானம் இறைவன் இவ்வுலகை படைக்கும் முன்னே இறைவனோடு இருந்தது. பூ உலகிற்கு இறைவன் அடித்தளமிட்ட போதும் ஞானம் அவருடனே இருந்தது. பூ உலகில் மனித இனத்தோடு இருப்பதில் நான் பெருமகிழ்வு கொள்கிறேன் என்று ஞானம் கூறுகிறது. இறைவனின் கட்டளைகளை கடைபிடித்து இறை நம்பிக்கையில் வாழும்போது ஞானம் நம்மோடு இருக்கும் என்று கூறும் நீதிமொழிகள் நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடம் நாம் கொண்டுள்ள நம்பிக்கையால்தான் நாம் கடவுளிடம் நல்லுறவு கொண்டுள்ளோம். அந்த நம்பிக்கையால்தான் கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்ற எதிர்நோக்கையும் துன்பங்களை தாங்கிக் கொள்ளும் மன உறுதியையும் பெறுகிறோம். தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளதால் நம் நம் எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்று கூறும் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தின் வாசகத்தை கேட்போம். நற்செய்தி வாசகம். யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. தந்தாய், நாம் ஒன்றாய் இருப்பது போல் அனைவரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்றுரைத்த அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். மூவொரு இறைவனின் உடனிருப்பு அவர்களை காத்து வழிநடத்த வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அன்பும் அமைதியும் பெற விரும்பும் அன்பு இறைவா, உலகெங்கும் நடைபெறும் போர்கள், வன்முறைகள், விபத்துகள், இயற்கை சீற்றங்கள் அனைத்திலும் இருந்து அனைத்து மக்களையும் பாதுகாத்தருளும். நாட்டு தலைவர்கள் பகைமை, காழ்ப்புணர்வு, சுயநலம் விடுத்து அனைத்து மக்களும் அன்பும் அமைதியும் வளமான வாழ்வும் பெற உழைத்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். துன்பத்தில் துணிவை தரும் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் ஏற்படும் சண்டை சச்சரவு, நம்பிக்கையின்மை, வறுமை என துன்பங்களில் வாடும் மக்களை கண்ணோக்கி அருளும். சீர்குலைந்த குடும்பங்களை மூவொரு இறைவன் சரி செய்து இறை ஆசிரையும் அன்பையும் கொடுத்து அன்பின் குடும்பங்களாக வாழ செய்ய வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உழைப்பை ஆசீர்வதிக்கும் அன்பு இறைவா, குடும்ப நலனுக்காக வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு என உழைத்து கொண்டிருக்கும் குடும்ப உறுப்பினர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல உடல் நலமும் வேலையில் நல்ல பாதுகாப்பும் வேலைக்கு ஏற்ற நல்ல ஊதியமும் கிடைத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆசீரளிக்கும் அன்பு இறைவா, இன்றைய திருப்பலியை சிறப்பிக்கும் இறை மக்களையும் திருப்பலிக்கு வந்திருக்கும் அனைத்து இறை மக்களையும் நம் ஊர் மக்களையும் ஆசீர்வதித்து நல்ல உடல் நலமும் அருள் நலமும் பொருள் வளமும் தந்து இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.